ஓம் ஓம் சக்தி அன்பு குழந்தையி கடிவாளம் இல்லாமல் இப்படி தள்ளாடும் மனதோடு சேர்ந்து எதற்காக தவித்துக் கொண்டிருக்கிறாய் என்றைக்காவது ஒரு நாள் விடியும் என்றும் உன்னுடைய கடினமான சூழ்நிலை மாறும் என்றும் நீ துவித்துக் கொண்டிருப்பதை பார்த்துதான் உன் அன்னை உன்னை நோக்கி வந்திருக்கிறேன் இனி வரும் காலங்களில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே மற்றவர்கள் உன்னை பாராட்டுவதும் உனக்கு நல்லது நடப்பதை பார்த்து நீ சந்தோஷப்படப் போகிறாய் நீ எது பார்த்ததெல்லாம் உன்னை தேடி வரப் போகிறது நீ பேரும் புகழும் பெற்று வசதி வாய்ப்போடு வாழப் போகிறாய் நடக்கின்ற விஷயங்களைப் பார்த்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று நீ கலங்க வேண்டாம் உன் எதிர்காலத்தை நான் ஏற்கனவே எழுதி வைத்து விட்டேன் இந்த நீ எப்போது கேட்கிறாயோ அந்த நொடி முதலே உனக்கான அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது என்பது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதுதான் உனக்கு நிறைந்த நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது இப்போது வரும் சோதனைகள் எல்லாம் நீ இப்பொழுது இருக்கும் இடத்திலிருந்து மேலே உயரத்தான் இருந்தாலும் எத்தனை காலங்கள்தான் சோதனை அம்மா என்று தவிக்காதீ உனக்கான நிரந்தரமான நிலையான வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது திறமையையும் ஆற்றலும் உனக்கு அதிகமாகவே இருக்கின்றது அதனால் நீ எதை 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 உன் மனமானது விரும்பி நேசிக்கின்றதோ அதுவே உனக்கு வந்து சேரும் அதனால்தான் உன் அன்னை மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்வது உனக்கு பிடித்தமானது மட்டுமே உனக்கு நடக்க வேண்டும் என்று யோசி அது நடந்தே தீரும் என்று நம்பிக்கை கொள் ஒருபோதும் சோர்ந்து போய் உன் நம்பிக்கையை விட்டு விடாது வெற்றியை உனதாக்கி கொடுக்க உன் அம்மா எந்த ரூபத்திலும் வருவீன் என் ஆசீர்வாதங்களை முழுமையாக உனக்கு கொடுத்து உன் முழு முயற்சிக்கான வெற்றியையும் உனக்குள் நான் கிடைக்க வைக்க போகிறேன் அதனால் உன் முயற்சியை ஒருபோதும் கைவிடாதே உன்னை முன்னேற விடாமல் முடக்குகின்ற எண்ணங்களை நான் உன்னிடம் இருந்து விளக்கி விடுவேன் இனி உனக்கு பயமோ பதற்றமோ வராது நீ எடுக்கின்ற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு ஜெயமாக அமையும் நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் இந்த நொடியிலிருந்தி உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க துவங்கும் நம்பிக்கையோடு இரு உன் அன்னை உன்னோடு இருக்கிறேன் எதற்கும் கலங்காதி தைரியமாக இரு